பிரியமானவர்களே, ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் என்ற தலைப்பில் ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய பரலோக பிதாவின் அன்பும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிடைக்கும் இரட்சிப்பும் பரலோகத்தில் நமக்கு ஏறெடுக்கப்படுகின்ற கிறிஸ்துவின் பரிந்து பேசுதல், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், அவர் நமக்குள் வாசம் செய்தல், பரிசுத்தவான்களின் ஐக்கியம் மற்றும் தேவனுடைய உயிர்ப்பிக்கும் வார்த்தைகள் ஆகிய இவைகளை விசுவாசிகளின் ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் தேவையானவைகளாகும். கிறிஸ்துவின் மூலமாக பூர்ண ரட்சிப்பை வெளிப்படுத்தும் தேவனுடைய வார்த்தையானது தன்னில் தானே பூர்ணமுடையதாகும். அதன் பூர்ணப்படுவதற்கு எந்தவித மனித ஞானமோ யுக்தியோ அல்லது தத்துவமோ அதனோடு இணைக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இயேசுவின் வார்த்தைகளுக்கும் புதிய ஏற்பாட்டின் அப்போஸ்தல விசுவாசம் மற்றும் தேவனுடைய கிருபையும் இன்று நமக்கு சம்பூர்ணமாக இருப்பது போலவே சபையின் ஆரம்ப காலத்திலும் வழி தவறியுள்ள ஜனங்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய இவைகள் சம்பூர்ணமாய் காணப்பட்டன. இயேசு தாமே சொல்லி நமக்கு கொடுத்திருக்கிற அவருடைய வார்த்தையின் உயரம், ஆழம், வல்லமை மற்றும் பயனும் இணையாக எதுவும் நம்மிடம் வழங்கப்பட முடியாது. இதையே அப்போஸ்தலர்கள் சாட்சியாக வேத வசனங்களிலே வெளிப்படுத்தியுள்ளனர். ஆகவே இயேசு கிறிஸ்து ஒருவரே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கிறார். யோவான் 14ஆம் அதிகாரம் 6வது வசனம். நாம் சொல்லும் சுவிசேஷமானது இன்று அதிகம் குறைவுள்ளதாய் காணப்படுகிறது. இதற்கு காரணம் என்னவெனில், நாம் பகிரும் சுவிசேஷத்தினை கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்கள் பகிர்ந்த சுவிசேஷ செய்தியுடன் ஒப்பிடுகையில் இதில் குறைகள் காணப்படுவதை அறியலாம். ஆகவே நாம் கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்கள் பகிர்ந்த சுவிசேஷ செய்தியோடு கூட அதையே நாம் பின்பற்றி நாம் இந்த செய்திகளை, சுவிசேஷத்தை நாம் மற்றவர்களுக்கு சொல்லும்போது அவர்களுக்கு அது உண்மையாக பூர்ணமாக மீட்பை உண்டு பண்ணுகிறது. நம்முடைய ஜீவனுக்கும் பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாம் எடுத்து அதன்படி நடக்க வேண்டும். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28லிருந்து 30, எபிரேயர் 4:16, எபிரேயர் 7:25 எபிரேயர் 9:14 நாம் வாசிக்கும் போது இவைகள் அடிப்படையில் நாம் அந்த அடிச்சுவடிகளிலே நாம் நடப்போம். எபிரேயர் 4:16 சொல்கிறது, நாம் ஆதலால் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடைவோம், தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம் என்று சொல்லி அங்கு நாம் கர்த்தருடைய வசனத்தின்படி கிருபாசன தண்டையில தைரியமாய் சேரவும், அவருடைய சுவிசேஷத்தை சத்தியத்தை மற்றவர்களுக்கு சொல்லி ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் நாம் அடைவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.